நல்லாஜி சீக்கிரம் வா சாமி, வா சாமி. என் சின்ன இருந்தால சிங்கம், அவன் நல்லா இருக்கான். அவன் பையனுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டான் சாமி. எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு. சின்ன வயசில் வாழ வேண்டிய வயசில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டான் சாமி. இந்த ஹார்ட் அட்டாக்கு ஏன் வருது, ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கு அது எப்படி, அப்படி கொஞ்சம் விளக்கமாக சொல்லு சார். எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. விளக்கமாக சொல்லி நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். வா சொல்லு சார், வா சார். டாடி, என்ன சும்மா நீங்கள் வந்து சின்ன குழந்தை மாதிரி என்னமோ அழுதுட்டு இருக்கீங்க? இந்த நேரத்தில் நெ நிதானம் தான் டாடி ரொம்ப முக்கியம். அதை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன், இருங்க. இதுக்கெல்லாம் போயிட்டு எதுக்கு? நீங்கள் வந்து நல்லா தெளிவாக இருக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் உங்கள் நண்பருக்கு வந்து நீங்கள் வந்து போய் ஆறுதல் சொல்லலாம், அடுத்த காரியத்தை நீங்கள் வந்து கவனிக்கலாம். நீங்களாக போய் தோண்டு போயிட்டுன்னா எப்படி டாடி? கான்ஃபிடன்ஸாக இருக்கணும். என்னென்னா அதனால் சொல்கிறேன், ஏன் அந்த ஹார்ட் அட்டாக் வருது, அப்படியே வந்துச்சுனாலும் அதை தடுக்கிறது எப்படி, இந்த ஆரம்பத்துலேயே அதை வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள், இதெல்லாம் நான் சின்ன சின்னதாக சில விஷயம்லாம் சொல்கிறேன், அதை கேட்டுங்க. இந்த மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறீங்க பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகக்கூடாது. இதனால ஒரு காரணம். ரொம்ப ஃபீ இது பண்ணக்கூடாது. நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அடுத்த கட்டம் அதை பற்றி தான் யோசிக்கணும். ஃபீல் ரொம்ப ஓவராக வந்து அந்த எமோஷனாக அந்த ஃபீல் பண்ணக்கூடாது எப்பவுமே சரி. அது வந்து ரொம்ப உடம்பை பாதிச்சிடும், மூளையை பாதிச்சிடும். ஒன்று. அடுத்து வேறு என்ன விஷயம்னா, அந்த ஜீன் வழியாக வர்றது. இந்த அவங்க தாத்தாவுக்கு இருந்துச்சுன்னா பேர குழந்தைக்கு வரும், இல்லைனா பையனுக்கு வரும், ஹார்ட் அட்டாக் வரும், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் சரி, அவங்களுக்கும் அந்த மாதிரி வராமையே இருந்துச்சுனாலும் ஏதாவது தீய பழக்கம்னா அதனால் வந்து வர வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புகையில போட்டால் அது கண்டிப்பாக வரும். புகையில புகையில அந்த பீடி சிகரெட் எதுனாலும் சரி, இந்த புகையில போட்டால் அதுக்கான வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. புற்றுநோய் வரணும்னு சொல்கிறாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த மது மது குடித்தாலுமே இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சாப்பிட்ட உடனே நிறைய பேர் படுத்துடுறாங்க, அது வந்து ஜீரணமாகாது, அதனாலே ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொரட்டை தூங்கும்போது வந்து கொரட்டை வந்து அதிகமாக வந்துச்சுன்னா அதை உன்னிப்பாக கவனித்து ஹாஸ்பிட்டலில் போய் என்ன அது ஒரு கொரட்டையை கம்மி பண்ணுறதுக்கு அதுக்கு ஐடியா பண்ணணும். அதனாலையும் ஹார்ட் அட்டாக் வரலாம். நான் படித்தது தான் அந்த மாதிரி, அதனாலேயும் வரலாம் அப்படின்னு. இதை பற்றி இப்போ பக்கத்தில் எந்த டாக்டர் டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்லிடுவாங்க. உங்கள் மாதிரி எந்த ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கும்போதே ஆரம்பத்திலே போய் கவனிச்சிருங்க. மொத்தமாக வந்தோடனே அப்புறம் போனீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அந்த டாக்டர் மட்டும் இல்லை, அந்த இறைவன் நினச்சா கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஆரம்பத்திலே போய் பார்த்துடுங்க, எதையுமே அசால்ட்டாக விடாதீங்க. நீங்கள் வந்து காசு இல்லைங்க, அதெல்லாம் எப்படிங்க, அதெல்லாம் எங்கே செலவாகணும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. ஏங்க மிக சிறந்ததே இங்கே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எத்தனை இருக்குது? அந்த மாவட்டத்தில் ஹெட்டில் போய் பாருங்கள், எல்லா வசதியும் உங்களுக்கு வந்து இருக்குது.
உங்களுக்கு என்ன பஸ்ஸு காசு போகிறதுக்கு வரதுக்கு அதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் இதாகும். போய் செக் பண்ணிக்கங்க, உடம்பு செக் பண்ணி உடம்பு நல்லா பார்த்துக்குங்க. இதனாலே வரும். ஆனால் சாப்பிட்டோன்னே தூங்கக்கூடாதுங்க. நிறைய பேர் உடனே தூங்கிடுறாங்க. சாப்பிட்டோன்னே மூணு மூணு மணி நேரமாவது ஆகணும். சாப்பிட்டோன்னே உடனே படுத்துடக்கூடாது. அதனாலே ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிட்ணும். அப்படி இப்படி டபக்கு டபக்குன்னு முழுங்கக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நான் வந்து இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து மூணு ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். சீரான எண்ணங்கள், எண்ணங்கள் வந்து ரொம்ப சீராக இருக்கணும், அது ஒன்று. சீரான உணவு, அளவோட உணவு. சீரான உடற்பயிற்சி, இந்த அளவோட வந்து கொஞ்சம் டெய்லி கொஞ்சம் உடற்பயிற்சி கொஞ்சம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து இப்போ மூணு கிங்கிங் கொடுப்பேன், ரெண்டு கிங்கையும் கொன்றுங்க. ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இது ரெண்டையும் கொன்றுங்க. வாக்கிங், அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க. கான்ஃபிடென்ஸாக இருங்க, இந்த மாதிரி வராது. வந்தாலும் அதை வந்து கம்மி பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் சொன்னது இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அதான் என்னோடய வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள். சரிங்களா? இதே மாதிரி விழிப்புணர்வு வீடியோ நிறையா இருக்குங்க. இந்த லிங்கில் போனீங்கன்னா நிறையா இருக்குது. ப்ரெஸ் பண்ணுறது எப்படி, ஹெல்த்தை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறது எப்படி, எல்லாத்தை பற்றி வீடியோ போட்டுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.